Welcome to danistan vlog. இப்போ வந்து நம்ம வந்து மன்னார் டவுனில் தான் இருக்கோம். நம்ம வீடியோக்குள்ளேயே போட்டிருக்கோம். வீடியோக்குள் நம்ம சேனலில் இருக்க வீடியோக்குள்ளேயே இருக்குது. இப்படி இருக்க டவுன் தான். இதுக்கு டிசம்பர் மாதத்துக்கு வந்து களை கட்டும், களை கட்டும். அப்படி அவ்வளோ ஃபேன்சி ஷாப், ஃபேன்சி சேல்களை பார்க்கணும். ஃபேன்சி ஷாப்பாக இருக்கட்டும், ட்ரெஸ் ஷாப்பாக இருக்கட்டும், அதாவது எவ்வளோ எவ்வளோ டாய்ஸாக இருக்கட்டும், ஃபுட்டாக இருக்கட்டும், மறக்க முடியாத நிறைய இடங்களை வந்து கடைகளை போட்டு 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 நிறைய போட்டிருப்பாங்க. வாவ், பார்க்கவே அழகாக இருக்கும். மன்னார் எப்போவுமே களை கட்டும். ஆனால் இப்போ டிசம்பர் மாதத்தில் ஆக களை கட்டும். வான வெடிகளாக இருக்கட்டும், எவ்வளோ இதுகள் போட்டிருப்பாங்க. வாவ் வாவ், செம்ம. ஆனால் என்ன, உங்களுக்கு வந்து நான் இப்போ ஸ்லோ மோஷனில் காட்டுற இந்த வீடியோக்குள்ளே என்னென்னா, மன்னார் வந்து பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குது. மன்னாரில் எவ்வளோ இடங்கள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மன்னார் டவுனுக்குள்ளே வந்து ட்ரெஸ் ஷாப்பாக இருக்கட்டும், ஆடைகள், ஆடை கடையாக இருக்கட்டும், ஆடை கடைகள்லேயே சிறு பிள்ளைகளுக்கான ஆடைகளும் இருக்குது, பெரியாக்களுக்கான உடுப்பும் இருக்குது, எல்லாருக்கான உடுப்பும் இங்கே இருக்குது. அது எந்த ஒரு இதுவும் இல்லை, விலை குறைவாக இருக்குது, விலை அதிகமாக இல்லை, ரொம்ப குறைவாக இருக்குது. நம்ம பார்த்து விலை பேசி நமக்கு பிடிச்ச உடுப்புகளை எடுத்துக்கலாம். ஸ்லோ மோஷனில் போட்டிருக்கேன். வெயிலாக இருந்தாலும் பார்க்க அழகாக இருக்குது. அதே ஈவினிங் டைமில் இன்னும் அழகாக இருக்கும். வீடியோக்களை பார்க்க வாவ் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இருக்கும். நம்ம போனதோ 12 மணி 1 மணி கேப்பில் போனோம். சரியா? கொஞ்சம் ட்ரிப் வந்து நம்ம சேனலுக்கு வீடியோ எடுக்கிறதுக்காக போனோம். வீடியோலாம் எடுத்து முடிய சரி இதை இந்த இடத்தையும் வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு நினச்சி எடுத்தது. அப்போது அதுதான் கொஞ்சம் கொஞ்சம் வெயிலாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் பின்னிய டைமில் ஈவினிங் டைம்னு சொல்லுவாங்க தானே, ஈவினிங் டைமில் வந்து இன்னும் கொஞ்சம் வந்து பார்க்க அழகாக இருக்கும். இயற்கை விரும்பி தனிமை தனிமை சொல்லுவாங்க, தனிமையின் ரசிகர்கள். அது மாதிரி அவங்களுக்கு வந்து அந்த அழகை ரசிக்க தெரிஞ்சவங்களுக்கு வந்து கட்டாயம் இதுவே இவ்வளோ அழகாக இருக்குது, இப்படி இடங்கள் இருக்கா, இப்படி இருக்கிற டவுன்னா டிசம்பர் மாதத்துல இப்படி மாறுதா அப்படின்லாம் சொல்லுவீங்க. Hello friends, hi, welcome. இது வந்து நம்ம சேனலோட கொஞ்சம் லைக், கமெண்ட், சப்ஸ்கிரைபர் கொஞ்சம் குறைஞ்சிருக்காங்க. ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சேனலில் கொஞ்சம் வியூஸ் கொஞ்சம் குறைஞ்சிக்கிட்டே போகுது. தயவு செஞ்சு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். இது வந்து புதுசாக ஸ்டார்ட் பண்ணியிருக்க சேனல். இந்த சேனலுக்கு வந்து சின்ன சப்போர்ட் ஒன்று தேவைப்படுது. சின்ன சப்போர்ட் ஒன்று பண்ணுங்கள் மறந்துடாமல். அப்போ தான் நான் வந்து தொடர்ந்து வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு வந்து நிறைய வீடியோக்கள் போட்டுக்கிட்டு இருக்கேன். தயவு செஞ்சு மறக்காதீங்க. மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோக்களை வந்து நாங்கள் வீடியோ எடுக்கிறதுக்கு இவ்வளோ கஷ்டப்படுறோம். ஸோ உங்களோட பொண்ணான ஆதரவுகளாக நாங்கள் கேட்குறோம், வேறு எதுவும் கேட்கையில். தயவு செஞ்சு இருக்க ஆதரிங்க, மறந்துடாமல் சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த இடம் வந்து ரொம்ப க்ளீனாக இருக்கும். இப்படிப்பட்ட இடங்கள் வந்து ரொம்ப க்ளீனாக இருக்கும் டவுனுக்குள்ளே. வாவ், சொல்கிறதுக்கு வார்த்தை இல்லாமல் கரெக்டாக இந்த இடத்துக்கிட்ட தான் வான வெடிகள் இதெல்லாம் போட்டிருந்தாங்க. இந்த பட்டாஸ் அதுக்கெல்லாம் போட்டிருந்தாங்க. ஒரு கடை ஒன்று இருந்துச்சு டிசம்பர் மாதத்துக்கு. இந்த சேனலுக்குள்ளே, இந்த சேனலை வந்து புதுசாக பார்க்குறாக்களா இருந்தால் இந்த சேனலுக்குள்ளே வீடியோ கிடக்கு, போய் பாருங்கள், அப்போ தெரியும். இந்த இதுக்கிட்ட வந்து அந்த ஆலமரத்துக்கிட்ட வந்து தான் ஒரு பர்ஃப்யூம் ஷாப் போட்டிருந்தாங்க. அதாவது வாசனை திரவியங்கள் விற்கிற கடை ஒன்று போட்டிருந்தாங்க. நல்லா இருந்து நானும் வாங்கினேன் பர்ஃப்யூம், நானும் வாங்கினேன். என்ன சொல்கிறது, விலை குறைவாக இருந்தாலும் நல்லா இருந்து. இந்த வீடியோ ஏன் போடுறேன்னா, இந்த வீடியோவில் வந்து என்னென்னா, டிசம்பர் மாதத்தில் எப்படி இருக்குது, மற்ற நாட்களில் நார்மலாக இருக்கும்போது எப்படி இருக்குதுன்னு சொல்கிறதுக்கு தான் இதை காட்டினது. அது ஸ்லோ மோஷன் நான் காட்டியிருக்கேன். அது ஸ்லோ, அந்த டிசம்பர் மாதம் சரியான மழை தானே, அப்போ அதனால் பெருசான்னு சொல்லி பார்த்துக்க முடியலை. இப்போ வந்து நல்லா கிளியராக பாருங்கள், ரெண்டு பக்கமும் நல்ல கடைகள் போட்டிருந்தாங்க. வழக்கத்துக்கு மாறாக இந்த முறை வந்து ரொம்ப கடைகள் தான் நிறைய கடைகள் வந்துருந்தது. நிறைய விலை மலிவாக வந்து சேல் பண்ணியிருந்தாங்க. வாவ் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு. டவுன் வந்து என்ன சொல்கிறது, எங்கிட்ட ஒரு டவுன் வந்து இது வந்து அந்த இது வந்து அந்த சேல் போடுற இடம். டவுன் இது இல்லை, சேல் பண்ணுற டவுனுக்குள்ளே கொஞ்சம் பிரம்பா இருக்குது. ஸோ டவுனுக்குள்ளே இருக்க வீடியோ, டவுனுக்குள்ளே வந்து வீடியோ எடுத்திருக்கேன்னு போட்டிருக்கேன், லிங்க்லாம் போட்டிருக்கேன். பெரிய டவுன் தான் ஆக.